ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Playing eleven பார்த்தீங்க அப்படின்னா மூணு புது வீரர்கள் வந்து உள்ளே வராங்க. ஒரு புறம் வந்து இந்திய அணிக்கு வந்து இது வந்து ஃபேவர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு புறம் வந்து ஒரு வேளை சொதப்பினாங்க அப்படின்னா அது வந்து மொத்த இந்திய அணிக்கும் பெரிய ஒரு பின்னடைவாக வந்து போயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆஸ்திரேலியா தொடர் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலுக்கு ஜீரோ அப்படிங்கிற கணக்கில் நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும். அதே மாதிரி நியூசிலாந்து அணிக்கு எதிராக நம்ம வந்து தோற்றுருக்கோம், படுதோல்வியை சந்திச்சிருக்கோம். அதற்கு வந்து ரசிகர்களை ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதல் படுத்தணும், உற்சாகப்படுத்தணும் அப்படின்னா இந்த ஆஸ்திரேலியா தொடரில் நம்ம வந்து ஜெயிச்சாகணும். அதே மாதிரி டெஸ்ட் வேர்ல்டு கப்பில் நம்ம வந்து ஃபைனல் போகணும் அப்படின்னாலுமே இந்த ஆஸ்திரேலியா தொடர் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட முக்கியமான கட்டத்தில் தான் முக்கிய வீரர்கள் இல்லாமல் இன்னொரு புறம் வந்து பிளேயர்ஸை அவங்க ஆடுற யூஸ்வலாக அவங்க ஆடுற இடத்துல இல்லாமல் வேறு வேறு இடத்துல வந்து ஆட வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இப்போதைக்கு இந்திய அணி வந்திருக்காங்க. ரோஹித் சர்மாவுக்கு குழந்தை பிறந்த காரணத்தினால முதல் டெஸ்ட்டை அவர் வந்து தவற விடுறாரு. அவர் வந்து இந்தியாவில் தான் இருக்கார். இன்னும் டீம் கூட அவர் வந்து இணையலை. ஆல்ரெடி rohit sharma சொந்த மண்ணில் நடந்த டெஸ்ட் போட்டியிலே வந்து தடுமாறி இருக்காரு, சொதப்பெல்லாம் வந்து ஆடி இருக்காரு. அதனால வந்து இப்போ இந்த ஆஸ்திரேலியா தொடரில் வந்து ப்ராக்டிஸே இல்லாமல் அவர் வந்து டேரெக்டாக வந்து ஆடுறது அப்படிங்கிறது வந்து எப்படி ஆடுவார் அப்படிங்கிறது வந்து தெரியலை. கண்டிப்பாக அவர் வந்து சொதப்புவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து நல்லா ஆடிட்டு இருந்த சுப்மன் கில்லும் வந்து கேட்ச் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விரலில் வந்து காயம் அடைஞ்சிருக்காரு. அவரை வந்து ஆட வச்சு எங்கே பால் எதுவும் விரலில் வந்து பட்டு திரும்ப பெரிய காயமாயிருச்சு அப்படின்னா தொடர் முழுக்கவே ஆட முடியாது அப்படிங்கிறதுனால அவரை வச்சு வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம், அவரும் வந்து ஆட வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா OPENING அப்படின்னு பார்த்தோம்னா கே எல் ராகுல் வந்து OPENING வந்து ஆட வைக்க போகிறாங்களா. ரீசெண்ட் டைமாகவே வந்து கே எல் ராகுல் ஓப்பனிங்கில் ஆடினதே கிடையாது. ஆனால் இப்போ வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கே எல் ராகுல் வந்து ஜெய்ஸ்வால் கூட கம்பீர் வந்து OPENING வந்து ஆட வைக்க போகிறாரு. மூணாவது இடம் கில்லோட இடத்துல வந்து அபிமன்யு ஈஸ்வரனை வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்திருக்காங்களாம். அபிமன்யு ஈஸ்வரன் மூணாவது இடத்துல ஆடுறது, OPENING வந்து கே எல் ராகுல் ஆடுறது அப்படிங்கிறது ஒரு ரிஸ்கான ஒரு முடிவு தான். பட் இந்திய அணிக்கு இப்போதைக்கு வந்து வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல வந்து துருவ் ஜோரலை வந்து ஆட வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ சமீபத்தில் நடந்த ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான போட்டியில் வந்து இந்திய ஏ அணி பதினோரு ரன்னுக்கு நாலு விக்கெட் இழந்து தடுமாறினப்ப துருவ் ஜோரல் வந்து நூற்றி எண்பத்தி ஆறு பந்தில் எண்பது ரன்கள் எடுத்து அசத்தினார். ரெண்டாவது இன்னிங்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரை சதம் அடித்து வந்து அசத்தியிருப்பார். அப்போ வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய திறமையை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இருபத்தி மூணு வயசாகக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த துருவ் ஜோரல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆறாவது இடத்துல முதன் முறையாக வந்து ஒரு ஆஸ்திரேலிய தொடரில் வந்து களமிறங்க போகிறாரு. ரிஷப் பண்டுக்கு அடுத்த இடத்துல வந்து இவரை வந்து களமிறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா. இவரை பொறுத்த வரைக்கும் வந்து ராஜ்கோட்டில் நடந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டி மூலமாக தான் வந்து அறிமுகமானார். அந்த போட்டியில் முக்கியமான நேரத்தில் நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து இந்திய அணிக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார். அதனைத் தொடர்ந்து ராஞ்சியில் நடந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் தொண்ணூறு ரன்னையும் ரெண்டாவது இன்னிங்ஸில் முப்பத்தி ஒன்பது ரன் அடித்து not out பேட்ஸ்மேனாகவும் வந்து இருந்திருக்காரு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியினுடைய கோச்சான கௌதம் கம்பீர் வந்து துருவ் ஜெரல் ஜோரல் மேலே வந்து அதிகமான நம்பிக்கை வந்து வச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து கே எல் ராகுல், அபிமன்யு ஈஸ்வரன், துருவ் ஜோரல் ஜோரல் வந்து இந்தியாவில் ஆடிருக்காரு. பட் வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் அவருக்கு வந்து பெருசாக எக்ஸ்பீரியன்ஸே எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு தொடர். அப்போ வந்து எப்படி ஆட போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு புறம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துது, இன்னொரு புறம் வந்து சொதப்பினாங்கன்னா டோட்டலாக இந்தியா வந்து காலி ஆயிடுவாங்க. நன்றி.